அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எவ்வளோ கஷ்டத்திலையும் எவ்வளோ சோதனையிலும் தன்னுடைய ஈமான இலக்கில் பொறுமையாக இருந்தாங்க. அந்த பொறுமையினுடைய பரக்கத்து இழந்தது எல்லாத்தையுமே அல்லாஹு தஆலா மீட்டி கொடுத்தான். அப்படித்தானே? அவங்களுடைய குழந்தை போச்சு, அவங்களுடைய காசு பணம் போச்சு, சொத்துகள் போச்சு, அவங்களுடைய மனைவி கடுமையாக கஷ்டப்பட்டு வீட்டு வேலைக்கு போய் மொட்டடிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துச்சு. இவ்வளோ காலங்களையும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஈமான இறக்காம பொறுமையாக இருந்தாங்க. இழந்தது எல்லாத்தையும் அல்லாஹு தஆலா ஒட்டு மொத்தமாக நோய், பணம், காசு, தோப்பு எல்லாத்தையும் அல்லாஹு தஆலா மீட்டி கொடுத்தான். அப்போ நமக்கு இந்த வரலாற்றிலிருந்து நம்ம பெற வேண்டிய படிப்பு என்னன்னா, ஒரு சோதனை வருது, ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா நம்ம பொறுமையாக இருக்கணும். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க லெவலுக்கு நமக்கு சோதனை வரல. இந்த லெவலுக்கு நமக்கு யாருக்காவது சோதனை வருதா? நமக்கு சின்ன சின்ன கஷ்டங்கள் வருது, அதுக்கே நம்ம பொறுமை இல்லாம பேசுறோம். நம்ம பொறுமையாக இருந்தேன்னு வைங்களேன், அந்த பொறுமைக்கு கூலி அல்லாஹு தாலா கொடுக்கிறது. நம்ம பட்ட கஷ்டம், நம்ம இழந்தது எல்லாமே ஒரு நாள் அல்லாஹு தாலா மீட்டி கொடுத்து நமக்கு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுப்பான் என்பதற்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய இந்த வரலாறு நமக்கு சாட்சியாக அமையுது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆரோக்கியமாக இருந்த காலத்துல, அவங்க நல்ல தடகார்த்தமா ஆரோக்கியமா நல்ல வசதி வாய்ப்பாக இருந்த காலத்துல அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவியை சந்தோஷமாக கண்கலங்காம பார்த்துக்கிட்டாங்க, கண்கலங்காம பார்த்துக்கிட்டாங்க. அதனால அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவி இவங்களுக்கு முடியாத நிலைமை வரும் பொழுது இவங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அன்பாகவும் அக்கறையாகவும் பணிவோடு நடந்துக்கிறாங்க. பொதுவா ஒரு ஆணுக்கு வந்து ஆரோக்கியமா இருக்கும் பொழுது, அவன் வந்து நல்ல தடகார்த்தமா இருக்கும் பொழுது தன்னுடைய மனைவிட்ட அன்பாகவும் அக்கறையாகவும் நல்ல பாசத்தோடு சந்தோஷமா வச்சுக்கணும். அப்பந்தான் நமக்கு முடியாத காலத்துல தம் நம்முடைய மனைவி நம்மளை பார்ப்பாங்க. நம்மள்ட்ட ஆரோக்கியம் இருக்கும் பொழுது, நம்மள்ட்ட வந்து வசதி வாய்ப்பு இருக்கும்போது நம்முடைய மனைவி அதிகார தோரணையில் நடத்தினாலோ அல்லது நம்முடைய மனைவியை வந்து ரொம்ப அடிச்சாலோ திட்டுனாலோ பாடா படுத்தினாலோ நம்ம முடியாத கட்டத்துல நம்முடைய மனைவி நம்மளை வச்சு பார்ப்பாங்கன்றது எதிர்பார்க்கறது அதை விட ஒரு முட்டாள்தனம் வேற எதுவுமே கிடையாது. நம்ம சரியா இருந்தா நம்முடைய மனைவி சரியா இருப்பாங்க. பெண்கள் சரியா இருந்தா தான் ஆண்கள் சரியா இருக்குன்னு கிடையாது. ஆண்கள் சரியா இருந்தா தான் பெண்கள் சரியா இருப்பாங்க. இது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையில இருந்து நம்ம படிக்க வேண்டிய ஒரு பாடம். பொதுவாகவே அல்லாஹு தாலா எல்லா நபிமார்களையும் அல்லாஹு தாலா சோதித்தான், கஷ்டங்களையும் கொடுத்தான். இப்போ நமக்கு எப்படி கஷ்டங்கள் இருக்குதோ அது மாதிரி நபிமார்களுக்கும் கஷ்டங்கள் இருந்துச்சு. எல்லா நபிமார்களை விடவும் ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு நபி, வாழ்க்கையில அதே மாதிரி ஒரு கஷ்டம் யாருக்குமே வந்திருக்காது. அப்படி கஷ்டம், அப்படி சிரமம், அவ்வளோ சோதனைகள் அல்லாஹு தாலா நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான்.
அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் யாருன்னா ஒரு பெரிய பணக்காரவங்க, ஏழை கிடையாது, நல்ல வசதி வாய்ப்புள்ள ஒரு நபி. தோப்பு, மாடு, ஆடு, ஒட்டகம், விவசாயம் அப்படி நிறைய செல்வ செழிப்பா வாழ்ந்த நபி தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். செல்வ செழிப்பாக இருந்த போதிலும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹை வணங்கினாங்க, அல்லாஹை பத்தி மக்களுக்கு எடுத்து சொன்னாங்க, தன்னுடைய ஈமான்ல உறுதியாக இருந்தாங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. இது ஷைத்தானுக்கு பிடிக்கல. என்னடா வசதி வாய்ப்பு இருக்குது, பொதுவாக வசதி வாய்ப்பு இருந்தால் அல்லாஹ் மறந்துடுவாங்க, காசு பணம் வந்துட்டாலே அல்லாஹுடைய திக்ரு அல்லாஹுடைய தொழுகெல்லாம் போயிரும். இப்ப இவருக்கு வசதி வாய்ப்பு இருக்கு, நல்ல காசு பணங்கள் இருக்கு, எல்லா பரக்கத்துகளும் இருந்துமே இவர் அல்லாஹ வணங்குறாரு, ஈமான்ல உறுதியா இருக்காருன்னு ஷைத்தான் என்ன பண்ணா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு முடிவு பண்ணான். ஒரு அற்புதமான ஒரு வரலாறு, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வரலாறு. எப்படியாவது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஏதாவது ஒரு விதத்துல சோதிக்கணும்னு சைத்தான் என்ன பண்ணா, இன்ன சைத்தான அரஜையில சமா, அவன் வானத்துக்கு போனான். சைத்தான் பூமியில இருந்து வானத்துக்கு போனான். வானத்துக்கு போன சைத்தான் அல்லாஹ்விடத்துல சொன்னா, யா ரப்பி, என்னுடைய இறைவனே, சல்லித்னி அலா அய்யூப், அய்யூப் மீது எனக்கு அதிகாரத்தை கொடு, அனுமதி கொடு. ஏன்னா சைத்தான் வந்து நம்மளை டார்ச்சர் பண்றதா இருந்தாலும், நமக்கு ஒரு சோதனை கஷ்டம் நம்மளை கெடுக்கிறதா இருந்தா அல்லாஹ்கிட்ட அனுமதி வாங்க தேவையில்லை, நம்மளை ஈஸியா நெருங்கிடுவான். ஆனா நபிமார்களை நெருங்கணும்னா அல்லாஹுடைய அனுமதி வேணும். அதான் சைத்தான் வந்து அல்லாஹ்கிட்ட வானத்துல போய் கேட்டான், யா அல்லாஹ், இப்படி ஈமான்ல பலமா இருக்காரு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், உன்னை வணங்கினாரு, அவரு காசு பணங்கள் பரக்கத்தெல்லாம் கொடுத்துருக்க, நான் அவரை சோதிக்கணும், அவரை நான் ஏதாவது ஒண்ணு பண்ணணும், எனக்கு நீ அனுமதி கொடு, அந்த அதிகாரத்தை கொடுன்னு கேட்டான். அப்போ ஃபகால் அல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா சைத்தானை பார்த்து சொன்னா, கது சல்லத்துக்க, உனக்கு நான் அனுமதி தர்றேன், உனக்கு சோதிக்கிறதுக்கு நான் அனுமதி தர்றேன். எந்த விஷயத்துலலாம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை நீங்க சோதிக்கணும் அப்படின்னா, மாலிகி, அவங்களுடைய செல்வத்து, அவங்களுடைய செல்வம், காசு பணங்கள், சொத்து, அவங்களுடைய வசதி வாய்ப்பு, இதுல நீ தாராளமா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடு. அது போல வலதிகி, அவங்களுடைய குழந்தைகள், அவங்க பெற்றெடுத்த குழந்தைகள், இந்த ரெண்டு விஷயத்தை கொண்டு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை நீ சோதிச்சிரு. இன்னொரு கண்டிஷனையும் அல்லாஹ் போட்டான், வலம் உசல்லித்துக்க அலா ஜசதி, எந்த காரணத்தை கொண்டும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய உடலை நீ தீண்டக்கூடாது. அவங்களுடைய பிள்ளைகளை சோதிச்சுக்கோ, அவங்களுடைய செல்வங்களை சோதிச்சுக்கோ, ஆனா நீ அவங்களுடைய உடலை டச் பண்ணக்கூடாது, உடம்புல எந்த ஒரு பாதிப்பும் நீ ஏற்படுத்தக்கூடாதுன்னு அல்லாஹ் ஒரு கண்டிஷனை போட்டான். இப்போ சைத்தான் ஃபனசல, வானத்திலிருந்து இறங்கிட்டான், பூமிக்கு இறங்கி ஃபஜமஅ ஜுனூதஹு, சைத்தானுடைய பட்டாளங்கள் இருக்குது, அவனுடைய பிள்ளைகள், சைத்தானுக்கும் பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களுக்கு பெரிய கூட்டாளிகள் இருக்கு. அந்த சைத்தானுடைய பட்டா பட்டாளங்கள் எல்லாத்தையும் ஒண்ணுக்கு ஒண்ணு திரட்டினா சைத்தான் எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்கன்னு எல்லாத்தையும் ஒண்ணு திரட்டி இவன் என்ன பண்ணா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு என்னென்ன சொத்துகள் இருக்குதோ எல்லாத்தையும் நெருப்பை வச்சு கொளுத்துனான். பெரிய பணக்காரங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் எல்லாத்தையும் நெருப்பை வச்சு கொளுத்துனான். அவங்களுடைய விவசாயம், அவங்களுடைய தோப்பு, அவங்களுடைய வயலு, அவங்களுடைய குதிரை, அவங்களுடைய ஆடு மாடு ஒட்டகம் எல்லாத்தையும் அழிச்சிட்டான் சைத்தான். அப்போ இப்படிலாம் வேலை நடக்கும் பொழுது ஃபஜா சாஹிபு ஜர்இ, விவசாயத்துக்குன்னு ஒரு பொறுப்பாளி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் போட்டாங்க. தன்னுடைய தோப்பு துறவெல்லாம் பாதுகாக்கணும்னு ஒரு பொறுப்பாளியை போட்டாங்க. அவர் வந்தார், வந்து சொன்னாரு, அய்யூப் நபி அவர்களே, உங்களுடைய எதிரிகள் நம்முடைய வயலு, நம்முடைய தோப்பு, நம்முடைய பழங்கள் எல்லாத்தையும் நாசமாக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பொறுமையா இருந்தாங்க. அடுத்து ஒருத்தர் வராரு, ஃபதா சாஹிபுல் இபுல், ஒட்டகத்தை மேய்க்கிறவர் வரார். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒட்டக பண்ணையே இருந்துச்சு. அந்த ஒட்டகத்தை மேய்க்கிறவர் வந்து சொன்னார், அய்யூப் நபி, நம்முடைய ஒட்டகங்கள் எல்லாம் உங்களுடைய எதிரிகள் அழிச்சிட்டாங்க, எல்லாம் நம்ம கையை விட்டு போயிடுச்சுன்னாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பொறுமையா இருந்தாங்க, ஈமான இழக்கலை. அடுத்து ஒருத்தர் வந்தாரு, சும்ம ஜா சும்ம ஜா சாஹிபுல் பக்கர், மாடு மேய்க்கிறவர். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு நிறைய மாடுகள் இருந்துச்சு. அந்த மாடு மேய்க்கிறவர் வந்தார், வந்து சொன்னார், அய்யூப் அய்யூப் நபியே, அல்லாஹுடைய நபியே, இது மாதிரி நம்முடைய மாடுகள் எல்லாம் உங்களுடைய எதிரிகள் அழிச்சிட்டாங்க, நம்முடைய மாடுகள்லாம் நம்ம கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னு வந்து சொன்னாங்க. தோப்பு துறவு வயல் போயிடுச்சு, அது போல ஒட்டகம் போயிடுச்சு, மாடு கையை விட்டு போயிடுச்சு, எல்லாத்தையும் சைத்தான் அழிச்சிட்டான். இப்ப அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஃபகீரா மாறிட்டாங்க, ஏழையா மாறிட்டாங்க. பணக்காரரா இருந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஏழ்மைக்கு போயாச்சு. சைத்தான் அந்த அளவுக்கு சோதிச்சான். ஆனாலும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ஈமான் பலமாக இருந்துச்சு. அல்லாஹ் வணங்குனாங்க, அல்லாஹ்வை திக்ர் செஞ்சாங்க, அதுல எந்த ஒரு குறையும் இல்லை. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பொறுமையாக தான் இருந்தாங்க. இப்ப சைத்தானுக்கு பொறுக்க முடியல, என்னடா நம்ம இவ்வளோ சோதிச்சிட்டோம், ஆனா இவரு அல்லாஹுடைய ஞாபகத்திலிருந்து வெளியே வரமாட்டாரு, இவர் பொறுமை இழந்து எதுவும் பேசிட மாட்டாரு அப்படின்னு சைத்தானுக்கு பொறுக்காம என்ன பண்ணா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அடுத்த கட்ட சோதனை சைத்தான் செஞ்சான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பெற்றெடுத்த பிள்ளைங்க ஒவ்வொரு பிள்ளையா மௌத், ஒன்றன் பின் ஒன்றா ஒவ்வொரு பிள்ளையா மௌத்தானாங்க. எப்படி இருக்கும் பாருங்க, ஒவ்வொரு பிள்ளையா மௌத்தாகும் பொழுதும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பொறுமையா இருந்தாங்க, அவங்களுடைய ஈமான இழக்கலை. அவ்வளோ பொறுமை, அவ்வளோ ஈமான் இருந்துச்சு. அதே நேரத்துல அல்லாஹுவை தொடர்ந்து வணங்கிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப ஷைத்தான் பார்த்தான், அவருடைய செல்வத்தை எடுத்தோம், ஏழையாக்கிட்டோம், பிச்சைக்காரன் லெவலுக்கு கொண்டு வந்தாச்சு, குழந்தைகள் எல்லாம் மூத்தா போயிடுச்சு. இவ்வளோ சோதனையிலையும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஈமான் இழக்காம இன்னும் அல்லாஹுவை நம்பி உட்கார்ந்துகிட்டு இருக்காங்களே, பொறுமையா இருக்காங்களே, சைத்தானுக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப என்ன செஞ்சான் சைத்தான், மறுபடியும் சும்மா ஹரஜ இலசமா, மறுபடியும் வானத்துக்கு போனான். வானத்துக்கு போய் அல்லாஹ்விடத்துல கேட்டான், ஐயரப்பி, என்னுடைய இறைவனே, அன்னஹு கத அகதசிமு, அவர் ரொம்ப உறுதியா இருக்காரு, நான் எவ்வளோ சோதிச்சிட்டேன், அவரு அவருடைய ஏல் அவரை ஏழ்மைக்கு கொண்டு போனேன், அவருடைய பிள்ளைகளை மௌத்தாக்கினேன், அவர் ரொம்ப சோதிக்கப்பட்டுமே ஈமான்ல உறுதியா இருக்காரு, பொறுமையா இருக்கிறாரு, உன்னை நம்பி இருக்கிறாரு. இப்ப நீ எனக்கு என்ன செய்யணும்னா, ஃபசல்லத்தனி அலைஹி, அவர் மீது எனக்கு இன்னொரு அதிகாரத்தை நீ கொடுக்கணும். செல்வத்தை சோதிச்சாச்சு, பிள்ளைகளை வச்சு சோதிச்சுட்டேன், எனக்கு இன்னொரு பர்மிஷன், இன்னொரு அதிகாரம் வேணும்னு சைத்தான் அடமுடிச்சு கேட்கறான். அல்லாஹ் கேட்டான், என்னப்பா வேணும்னு கேட்டான். அப்போ சைத்தான் சொன்னா, இது மாதிரி அவருடைய உடலை நான் தீண்டணும், அவங்க உடம்புல நான் புகுந்து உடம்புல நான் நோயை ஏற்படுத்தணும், உடம்பு ரீதியா பாதிப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு சைத்தான் அடம்பிடிச்சு கேட்டான். அல்லாஹு தாலா சரி நீ உடல்ல பாதிப்பை ஏற்படுத்து அப்படின்னு அல்லாஹு தாலா அதிகாரத்தை கொடுத்துட்டான். இப்ப சைத்தான் நேர வானத்திலிருந்து இறங்கி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலில் ஊதுனான். அவங்களுடைய கால் இருக்கு பார்த்தீங்களா, பாதம், அந்த பாதத்துல ஊதுனான். ஊதுன உடனே அங்க ஒரு புண்ணு வந்துட்டு, அந்த புண்ணு பழுத்து சலமாகி அதுல இருந்து புழுவெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிட்டு. கடுமையான வேதனை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களால தாங்க முடியல. இப்ப அந்த புண்ணு அப்படியே பரவி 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 உடல் முழுக்க புண்ணு, உடல் முழுவது புண்ணு, உடல் முழுவது புண்ணுல சலம், அதுல இருந்து புழுகா வலி வலியுது. அந்த அளவுக்கு கடுமையான நோயினால அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சைத்தான் ரொம்ப பாடாப்படுத்தினான். இந்த நேரத்திலையும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஈமான இழக்கல, அவங்க பொறுமையாக இருந்தாங்க. அல்லாஹுவை நம்பியே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க. எந்த அளவுக்கு அவங்க நோயால பாதிக்கப்பட்டாங்கன்னு முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுறாங்க. அதாவது எலும்பு கூட ஆயிட்டாங்களாம், உடம்புலாம் மெலிஞ்சி உடம்பு ஃபுல்லா எலும்பு தான் மீதி இருக்குது, அந்த அளவுக்கு நோயால பாதிக்கப்பட்டாங்க. சில இமாம்கள் சொல்றாங்க, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய நோயினால அவங்களுடைய சதெல்லாம் பிஞ்சு பிஞ்சு கீழே விழுமா. அவ பார்த்துக்கோ எவ்வளோ நோய், சதை பிஞ்சு கீழே விழுமா, அந்த அளவுக்கு நோயினுடைய உச்சகட்டத்துக்கு போயிட்டாங்க. எது தெரியுமா அவங்க உடம்புல பாக்கி இருந்துச்சு? அவங்க நாக்கு, அவங்களுடைய இதயம், இந்த ரெண்டு தவிர மற்ற எல்லா இடத்துலையும் கண்ணு, காது, மூக்கு, தலை, கை, காலு, வயிறு எல்லா இடத்துலையும் நோய் ஆக்கிரமிச்சிட்டு கடுமையான நோய், கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. இப்போ அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவி பாவம், அந்த பொண்ணு என்ன பண்ணுவாங்க, வறுமை, திங்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, சாப்பாடு ஒன்றும் இல்லை, கணவர் படுத்த படுக்க. இப்போ அந்த பெண் என்ன செஞ்சாங்க, வீடு வீடாக வேலைக்கு போனாங்க. ஒவ்வொரு வீட்லையா போய் பாத்திரம் கழுவுறது, அது மாதிரி துணி துவைக்கிறது, வீடை கூட்டுறது, வீட்டுக்கு சமைக்கிறது, இப்படி வீட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவி. ஏன்னா சாப்பிடணும், உணவு வேணும், ஏதாவது காசு பணம் இருந்தால் தான் தன்னுடைய கணவரையாவது பராமரிக்க முடியும். அந்த பெண் வீடு வீடாக வேலைக்கு போறாங்க. கொஞ்ச நாள் வேலைக்கு போறாங்க, அதுல உள்ள கூலி, அதுல உள்ள பணத்தை எடுத்துட்டு வந்து தன்னுடைய கணவருக்கு பணிவிட செய்யறாங்க, பராமரிக்கிறாங்க. இப்படி போகுது. அந்த ஊர்ல உள்ள மக்கள்லாம் என்ன சொல்லிட்டாங்க, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவியை பார்த்து, ஏமா நீ இனிமே இங்க வேலைக்கு வராத, எங்க ஊருக்கு எங்க வீட்டுக்கு வேலைக்கு வராத, ஏன்னா உன் கணவர்கிட்ட உள்ள நோய் எங்களுக்கு தொத்திரும். நீ பாட்டு வீட்டுக்கு வந்துட்டு போற, வந்துட்டு போனா அந்த நோய் எங்களுக்கு வந்துச்சுன்னா அப்ப வீட்டுக்கு நீ வேலைக்கே வரக்கூடாது. அந்த ஊர் மக்கள்லாம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஒதுக்கி வச்ச உடனே அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி என்ன செய்வாங்க? வேலைக்கு போய் தான் ஏதாவது பண்ண முடியும். ஒரு பொம்பளை அப்படியே வீட்டிலேயே உட்கார்ந்துருக்காங்க, அப்படியே சோர்ந்து உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்துருக்காம அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ம மனைவிக்கு இன்னொரு ஐடியா வந்துச்சு. என்னன்னா, கணவரை எப்படியாவது காப்பாற்றணும், அவங்களுக்கு பணிவிட செய்யணும், சாப்பாடு வேணும். முகத்துல முகம் முடி கட்டிட்டாங்க. முகத்தை ஃபுல்லா இறுக்கி கெட்டிட்டு வேலைக்கு போனாங்க. ஏன்னா முகத்தை பார்த்தா தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவியும் தெரியும். இப்போ முகத்தை கெட்டிட்டு வீடு வீடா போய் வேலை பார்க்குறாங்க. கொஞ்ச நாள் இப்படியே போகுது. ஒரு கட்டத்தில் ஊர் மக்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க, முகத்தை மூடி வர்ற பெண்ணு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் உடைய மனைவி, யாருமே அவங்கள வீட்டு வாசப்படியில ஏத்தாதீங்கன்னு ஊர் மக்கள்லாம் முடிவு பண்ணியாச்சு. இப்போ என்ன செய்யன்னு தெரியல, சாப்பிட்டாகணும். கடுமையான வறுமை, ஒரு பக்கம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நோய், கடுமையான நோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையில அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரொம்ப ரொம்ப மனதால பாதிக்கப்படுறாங்க. அவங்களுடைய மனைவி ரொம்ப மனதால பாதிக்கப்படுறாங்க. ஒரு கட்டத்துல அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவி வேற என்ன செய்யன்னு ஒரு பணக்கார வீடு, அந்த ஊர்ல பெரிய செல்வந்தர், அந்த பணக்கார வீட்டு வாசல்ல போய், அம்மா ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. ஏதாவது ஒரு வேலை இருந்தா சொல்லுங்க, எந்த வேலையா இருந்தாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த வீட்டுல இருந்து ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை வெளியே இறங்கி வர்றான். அந்த பொம்பளை பிள்ளை வெளியே இறங்கி வந்து சொன்னா, இது மாதிரி நாங்கள் வந்து உனக்கு வேலை எதுவும் தரமாட்டோம், எங்கள் வீட்டில் வேலைலாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய கூந்தலை, உங்களுடைய தலைமுடிய ஒரு பகுதியை வெட்டி தாங்க, அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு உணவுப் பொருட்களோ அல்லது ஏதாவது கூலியோ உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு அந்த பெண்மணி சொன்னான். அந்த வீட்டில் உள்ள பணக்கார வீட்டு பெண்ணு சொன்னான். ஏன்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் உடைய மனைவி செம்ம அழகா இருப்பாங்க, அழகான ஒரு தோற்றத்தை அல்லாஹு தாலா கொடுத்தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் உடைய மனைவிக்கு. எந்த அளவுக்குன்னா இமாம்கள் சொல்லுவாங்க, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் உடைய மனைவியினுடைய முடி, அந்த கூந்தல் வந்து தலையிலிருந்து கால் வரை இருக்குமா. அவங்க எப்படி சடை பண்ணுவாங்கன்னா அந்த கூந்தலை ரெண்டா பிரிச்சு ரெட்டை சடை போடுவாங்கன்னா கால் வரைக்கும் அவ்வளோ அழகா இருக்குமா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் உடைய மனைவியினுடைய கூந்தல். அதனால அந்த பெண் என்ன செஞ்சா, உங்க கூந்தல்ல ஒரு பகுதியை வெட்டி தாங்க, நான் உங்களுக்கு காசு தரேன்னு சொன்னான். இப்ப அந்த பெண் என்ன செய்வா, சாப்பிடணுமா இல்லையா? அப்போ கூந்தலை வெட்டி கொடுத்தாச்சு. வெட்டி கொடுத்துட்டு கூந்தலை கொடுத்து அதுக்கு உண்டான காசு பணங்கள்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, பராமரிக்கிறாங்க. இப்போ அந்த காசுமே அந்த பொருட்களுமே காலியாக போயிடுச்சு. இப்போ மறுபடியும் என்ன செய்ய, மறுபடியும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவி போனாங்க. எங்க மனைவி அந்த பணக்கார வீட்டுக்கே போனாங்க. இது மாதிரி ஏதாவது வேலை இருந்தால் தாங்களேன், நீங்கள் கூந்தலை வாங்கினீங்க, அந்த காசும் காலியாக போயிடுச்சு, என் கணவர் முடியாமல் இருக்கிறா அப்படின்னு ரொம்ப பணிவாக கேட்குறாங்க. அப்போ அந்த பெண்ணு சொல்கிறா, நீ என்ன செய்யுங்க, இந்த கூந்தலை தந்த மாதிரி இந்த சைடில் உள்ள எல்லா கூந்தலும் எனக்கு தந்துருங்க, நான் உங்களுக்கு காசு தரேன்றான். அதாவது ஷார்ட்டா சொல்றதா மொட்டை அடிச்சிருன்றான். எந்த பெண்ணுமே மொட்டை அடிக்க விரும்ப மாட்டாங்க, பொம்பளைங்க மொட்டை அடிக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் உடைய மனைவி தன்னுடைய கணவர் கஷ்டப்படுறாரு அப்படின்றதுக்காக வேண்டி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் உடைய மனைவி என்ன செஞ்சாங்க, மொட்டை அடிச்சு கூந்தல் ரெண்டாவது இருந்த கூந்தலையும் கையில கொடுத்து காசை வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து தன்னுடைய கணவருக்கு பணிவிட செஞ்சாங்க. அப்ப எந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய குடும்பத்தில் இருந்திருக்கும். முஃபஸிரீன்கள் சொல்றாங்க, அதாவது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவி எதுக்கு தன்னுடைய கணவருக்கு இவ்வளோ தியாகங்களை செய்யறாங்கன்னா, ஏன்னா வீட்டு வேலைக்கு போனாங்க, கணவனுக்கு முடியல, கணவன் வந்து ரொம்ப பலகீனமாயிட்டாரு, காசு பணங்கள்லாம் இழந்துட்டாங்க, அல்லாஹ் இப்படி ஒரு சோதனையை கொடுத்துட்டான். வீடு வீடா வேலைக்கு போய் தான் மொட்டை அடிச்சு அந்த காசுல தன்னுடைய கணவனுக்கு பணிவிட செய்யக்கூடிய அந்த அந்த மனநிலை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அவங்களுடைய மனைவிக்கு எப்படி வந்துச்சுன்னா, இமாம்கள் சொல்றாங்க, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆரோக்கியமாக இருந்த காலத்துல, அவங்க நல்ல தடகார்த்தமா ஆரோக்கியமா நல்ல வசதி வாய்ப்பாக இருந்த காலத்துல அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவியை சந்தோஷமாக கண்கலங்காம பார்த்துக்கிட்டாங்க, கண்கலங்காம பார்த்துக்கிட்டாங்க. அதனால அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவி இவங்களுக்கு முடியாத நிலைமை வரும் பொழுது இவங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அன்பாகவும் அக்கறையாகவும் பணிவோடு நடந்துக்கிறாங்க. பொதுவா ஒரு ஆணுக்கு வந்து ஆரோக்கியமா இருக்கும் பொழுது, அவன் வந்து நல்ல தடகார்த்தமா இருக்கும் பொழுது தன்னுடைய மனைவிட்ட அன்பாகவும் அக்கறையாகவும் நல்ல பாசத்தோடு சந்தோஷமா வச்சுக்கணும். அப்பந்தான் நமக்கு முடியாத காலத்துல தம்மு நம்முடைய மனைவி நம்மளை பார்ப்பாங்க. நம்மள்ட்ட ஆரோக்கியம் இருக்கும் பொழுது, நம்மள்ட்ட வந்து வசதி வாய்ப்பு இருக்கும்போது நம்முடைய மனைவி அதிகார தோரணையில் நடத்தினாலோ அல்லது நம்முடைய மனைவியை வந்து ரொம்ப அடிச்சாலோ திட்டுனாலோ பாடா படுத்தினாலோ நம்ம முடியாத கட்டத்துல நம்முடைய மனைவி நம்மளை வச்சு பார்ப்பாங்கன்றது எதிர்பார்க்கறது அதை விட ஒரு முட்டாள்தனம் வேற எதுவுமே கிடையாது. நம்ம சரியா இருந்தா நம்முடைய மனைவி சரியா இருப்பாங்க. பெண்கள் சரியா இருந்தா தான் ஆண்கள் சரியா இருக்குன்னு கிடையாது. ஆண்கள் சரியா இருந்தா தான் பெண்கள் சரியா இருப்பாங்க. இது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையில இருந்து நம்ம படிக்க வேண்டிய ஒரு பாடம். இப்போ கூந்தலை வித்தாச்சு, மொட்டை அடிச்சுட்டாங்க. இப்போ அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து உணவு கொடுக்கப்படுது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, மின் ஐன ஹாதா, இது எங்க இருந்துமா வந்துச்சுன்னு கேட்டாங்க. அப்போ தன்னுடைய முடியை தூக்கி காமிச்சாங்க, இங்க பாருங்க நான் மொட்டை அடிச்சிட்டேன், நான் மொட்டை அடிச்சிட்டேன், என் முடியெல்லாம் போயிடுச்சு அப்படின்னாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அழுகுறாங்க, தன் மனைவி தனக்காக வேண்டி இவ்வளோ தியாகம் செய்யறாங்களே அழுகுறாங்க. இப்போ என்ன செய்யறாங்க, அவங்களுடைய சொந்த பந்தங்கள்லாம் அவங்கள விட்டு போயாச்சு. எப்போ கஷ்டம் வந்துட்டோ அன்னைக்கு சொந்த பந்தம்லாம் விட்டு போயாச்சு. பொதுவாக காசு இருந்தால் தான் சொந்த பந்தம், காசு இல்லைன்னு நம்மளை விட்டு விலகி தான் நிற்பாங்க. அதே மாதிரி சொந்த பந்தங்கள்லாம் போயிட்டாங்க அப்பவே கஷ்டப்படும் பொழுது. இப்போ என்ன செய்யறாங்க, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அண்ணன் தம்பி எல்லாம் திரும்ப வர்றாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரொம்ப முடியாம இருக்கிறாங்க, என்ன செய்யறது அப்படின்னு திரும்ப வர்றாங்க. திரும்ப வந்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து சில வார்த்தைகளை பேசுனாங்க. அய்யூப் நபி அதை தாங்கவே முடியல.
அதாவது வறுமைக்கு போனாங்க, அது கூட பெருசா தெரியல. பிள்ளைகள்லாம் மூத்தா போச்சு, பெருசா தெரியல. மனைவி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அது கூட அவங்களுக்கு பெருசா தெரியல. ஆனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சகோதரர்கள் பேசிய வார்த்தை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ரொம்ப பாதிச்சிச்சு. அவங்க சொன்னாங்க, எப்பா அய்யூப், நீ வந்து உன்கிட்ட எந்த ஹைருமே கிடையாது, நீ எந்த நன்மையும் வாழ்க்கையில செய்யல, அதனால தான் அல்லாஹு தாலா இவ்வளோ பெரிய கஷ்டத்தை உனக்கு கொடுத்துருக்கான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இவ்வளோ காலமா நான் அல்லாஹ் வணங்கினேன், அல்லாஹ் பத்தி அல்லாஹ் பத்தி எடுத்து சொன்னேன், எவ்வளோ நன்மைகள் செஞ்சேன், இப்படி என்னை பத்தி சொல்லிட்டாங்களேன்னு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களால தாங்க முடியாம அப்படியே சுஜூதுல விழுந்துட்டாங்க. ஊனி ஊனி எந்திரிச்சு சுஜூதுல விழுந்து அல்லாஹ்விடத்துல கேட்டாங்க, யா அல்லாஹ், இப்படி ஒரு வார்த்தை என்னை பத்தி சொல்லிட்டாங்க, உனக்காக வேண்டி இத்தனை காலமாக நான் பொறுமையா இருந்தேன். கிட்டத்தட்ட ஏழு வருஷம் அந்த சோதனை, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது, ஏழு வருஷம் இதே நோயால பாதிக்கப்பட்டாங்க. ஏழு வருஷம் நான் பொறுமையாக இருந்தேன், உனக்காக வேண்டி நான் வணங்கினேன், எவ்வளோ நல்ல அமல்கள் செஞ்சேன், இப்படி என்னை பத்தி சொல்லிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு, யா அல்லாஹ் இதுக்கு ஒரு முடிவு நீ கெட்டலைன்னா நான் சுஜூதை விட்டு எந்திக்க மாட்டேன், இப்படி நான் மௌத்தா போனாலும் போயிட்டு போறேன்னு சுஜூதுலேயே விழுந்துட்டாங்க. இப்படி விழுந்த நேரத்துல தான் அல்லாஹு தாலா மேல உள்ள மலக்குமார்கள், வானத்தில் உள்ள மலக்குமார்கள்லாம் அழுகுறாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய இந்த நிலைமையை பார்த்து ரொம்ப நோய், பணத்தை இழந்து, காசை இழந்து, மனைவியை மொட்டடிக்க வச்சு இவ்வளோ சோதனை, பிள்ளைகள்லாம் மூத்தாயி, மலக்குமார்கள்லாம் அழுத நேரத்துல ஃபஜா ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானத்திலிருந்து வந்தாங்க. வந்து ஃபஅகத பியதிஹி, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கையை பிடிச்சாங்க. பிடிச்சு கும் எந்திங்க எந்திங்கன்னு எழுப்பி விட்டாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை எழுப்பி விட்டு இர்குல் பி ரிஜ்லிக்க, உங்களுடைய காலை வச்சு இந்த பூமியில அடிங்கன்னு சொன்னாங்க. உங்களுடைய காலை வச்சு பூமி பூமியில ஒரு அடி அடிங்கன்னாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஒன்றும் புரியல, எதுக்கு அடிக்க சொல்றாங்கன்னு உடனே ஒரு அடி அடிச்சாங்க. பூமியிலிருந்து தண்ணி அப்படியே பிச்சுக்கிட்டு வருது, அப்படியே ஊற்றா வருது. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யக்தசிலு, இந்த ஊற்றுல நீங்க குளிங்கன்னாங்க. இந்த தண்ணி வருது இல்ல, இதுல நீங்க குளிங்கன்னாங்க. பக பகத்தசிலு மின்ஹா, அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த ஊற்றுல குளிச்சாங்க. குளிச்சு முடிச்சுட்டு மறுபடியும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அர்குல் பி ரிஜ்லிக்க, இன்னொரு காலை வச்சு இன்னொரு இடத்துல போய் அடிங்கன்னாங்க. காலை வச்சு ஓங்கி அடிங்கன்னாங்க. ஓங்கி அடிச்சாங்க. அடிச்ச உடனே இன்னொரு இடத்துல அப்படியே ஊற்று பொங்கி வருது. இப்போ சொன்னாங்க இஷ்ரப் மின்ஹா, இதை குடிங்கன்னு சொன்னாங்க. அப்போ அதை குடிச்சிட்டாங்க. ஒரு இடத்துல அடிக்க சொன்னாங்க, அந்த தண்ணியை குளிக்க சொன்னாங்க, குளிச்சு முடிச்சாச்சு. இன்னொரு இடத்துல அடிக்க சொன்னாங்க, அந்த தண்ணியை குடிக்க சொல்லிட்டாங்க. இப்போ குளிச்சு முடிச்சாச்சு, குடிச்சு முடிச்சிட்டாரு, குடிச்சு முடிச்சிட்டாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இருந்த நோயெல்லாம் குணமாயிடுச்சு.
அவங்க குடிச்சாங்களா இல்லையா? அந்த குடிச்சதனுடைய பரக்கத்தால வயிற்றுல உள்ள நோய், உள்ள இருக்கக்கூடிய நோயெல்லாம் குணமாயிடுச்சு. அவங்க குளிச்சதனுடைய பரக்கத்தால உடம்புல இருக்கக்கூடிய புண்ணுகள்லாம் ஆகி எப்படி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்தாங்களோ முன்னாடி, அது மாதிரி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மாற்றப்பட்டார்கள் அப்படின்னு அல்லாஹு தஆலா குர்ஆன்ல அந்த வரலாறை முடிக்கிறான். அப்போ இன்ன வரைக்குமே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களால வரப்பட்ட கிணறு, அந்த ஊற்று இன்ன வரைக்கும் அந்த இடத்துல இருக்குது. இப்போ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலடி கால் தடம் பட்டு பொங்கி வந்துச்சா இல்லையா? அது ஜம்ஜம் கிணறு நம்ம சொல்றோம், மக்கால இருக்குது. இன்ன வரைக்கும் ஜம்ஜம் தண்ணி நம்ம குடிக்கிறோம். அதே மாதிரி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கால் பட்டு வந்த அந்த கிணறு இன்ன வரைக்கும் இருக்குது. என்ன நோயா இருந்தாலும் சரி, அந்த கிணத்துல போய் வாளி எடுத்து குளிச்சா உடம்புல உள்ள எல்லா நோயும் சரியாகும். இன்ன வரைக்கும் கூட்டம் கூட்டமாக அந்த இடத்துல மக்கள் குமிஞ்சி இன்ன வரைக்கும் அந்த தண்ணியை உடம்புல ஊத்தி தன்னுடைய நோய்க்கு சிஃபா தேடுறாங்க, பரிகாரம் தேடுறாங்க. அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த வரலாற்றிலிருந்து நம்ம பெற வேண்டிய படிப்பனை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எவ்வளோ கஷ்டத்திலையும் எவ்வளோ சோதனையிலும் தன்னுடைய ஈமான இலக்கில் பொறுமையாக இருந்தாங்க. அந்த பொறுமையினுடைய பரக்கத்து இழந்தது எல்லாத்தையுமே அல்லாஹு தஆலா மீட்டி கொடுத்தான். அப்படித்தானே? அவங்களுடைய குழந்தை போச்சு, அவங்களுடைய காசு பணம் போச்சு, சொத்துகள் போச்சு, அவங்களுடைய மனைவி கடுமையாக கஷ்டப்பட்டு வீட்டு வேலைக்கு போய் மொட்டடிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துச்சு. இவ்வளோ காலங்களையும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஈமான இறக்காம பொறுமையாக இருந்தாங்க. இழந்தது எல்லாத்தையும் அல்லாஹு தஆலா ஒட்டு மொத்தமாக நோய், பணம், காசு, தோப்பு எல்லாத்தையும் அல்லாஹு தஆலா மீட்டி கொடுத்தான். அப்போ நமக்கு இந்த வரலாற்றிலிருந்து நம்ம பெற வேண்டிய படிப்பு என்னன்னா, ஒரு சோதனை வருது, ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா நம்ம பொறுமையாக இருக்கணும். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க லெவலுக்கு நமக்கு சோதனை வரல. இந்த லெவலுக்கு நமக்கு யாருக்காவது சோதனை வருதா? நமக்கு சின்ன சின்ன கஷ்டங்கள் வருது, அதுக்கே நம்ம பொறுமை இல்லாம பேசுறோம். நம்ம பொறுமையாக இருந்தேன்னு வைங்களேன், அந்த பொறுமைக்கு கூலி அல்லாஹு தாலா கொடுக்கிறது. நம்ம பட்ட கஷ்டம், நம்ம இழந்தது எல்லாமே ஒரு நாள் அல்லாஹு தாலா மீட்டி கொடுத்து நமக்கு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுப்பான் என்பதற்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய இந்த வரலாறு நமக்கு சாட்சியாக அமையுது. அப்ப இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல பொறுமையை கடைபிடிப்போம். எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளோ துன்பங்கள் வந்தாலும், எவ்வளோ சிரமங்கள் வாழ்க்கையில ஏற்பட்டாலும் பொறுமையாக இருந்தா அந்த பொறுமைக்கு கூலி ஒரு நல்ல வாழ்க்கை என்று அல்லாஹு தாலா குர்ஆன்ல நமக்கு வாக்குறுதி கொடுக்கிறான். அப்படிப்பட்ட பொறுமை அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கு நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.